நாகல்கேணிக்கு இந்த வாரத்தில் ரெண்டாவது வாட்டி மீன் வாங்க போனேன். ஃபேஸ்புக் நண்பர் சரவணன் கூட ஃபிஷ் வாங்குறத எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு சொன்னார். ஸோ அவருக்காக போனேன். ஆக்சுவலாக அவருக்காக மீன் வாங்க போயிட்டு நான் தான் நிறையா மீன் வாங்கிட்டு வந்தேன். நம்மளுக்கு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு அது மீன்லாம் பார்த்தாலே நம்ம கை நடுக்கத்தை கட்டுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இங்கே இன்றைக்கி வந்து நான் நண்டு வாங்கலாம்னு போனால் நான் இந்த வெரைட்டி தான் இருந்தது. சரி, நான் அதை அதனால் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். பாலை மீன் இது வந்து ஆறும் கடலும் கலக்கிற இடத்துல கிடைக்கும், ரெண்டு இடத்துலையும் கிடைக்கும். அது நல்லாயிருக்கும், ஆனால் பயங்கர முள்ளாக இருக்கும். கரவுளி சீ சீலாவோட சின்ன சைஸு. இது ரோகு வளர்ப்பு கெண்டை, இது பால் சொரா, வாவல், கருப்பு வாவல். இது வந்து வெலை மீனுங்க. வெலை மீனில் நிறையா வெரைட்டி இருக்கும். அதில் இந்த வெரைட்டி தான் டாப் கிளாஸாக இருக்கும். அந்த ஒரு மாதிரி சிவப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா செவில் கிட்ட, இந்த மாதிரி வெரைட்டி கிலோவுக்கு ஏழு எட்டு மீன் இருக்க மாதிரி வாங்கணும். அந்த சைஸ் தான் எனக்கு பிடிக்கும். அதான் நல்லாவும் இருக்கும். பெருசாக போனால் சக்கையாக இருக்கும். இது படையப்பா சங்கரா, சங்கராவில் கடைசி வெரைட்டி. இது வந்து புள்ளி சங்கரா, நாம சங்கரான்னு கூட இங்கே சொல்லுவாங்க. சுமாராக தான் இருக்கும். இது அயில, காணாங்கத்தி, எங்கள் ஏரியாவில் கும்பலா அப்படிமோ, நெத்திலி. இதுதான் சங்கராவில் ஃபஸ்ட் வெரைட்டி ரோமியோ சங்கரா. அந்த சங்கராவில் வந்து ஒரு மஞ்சள் பார்டர் இருக்கும், இதில் இருக்காது. இது நம்ம வளர்ப்பேரா அப்படி குமிச்சு வச்சுருக்காங்க. இதுதான் சிலாகிச்சு சொல்கிற பொன்னாரை, மொசப்பாறைன்னு சென்னையில் சொல்லுவாங்க. கன்னியாகுமரி சைடில் மாமியார் பாறை அப்படிம்பாங்க. இது வேளாம்பாறை, மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மேலே நாக்கு மீன். இது கிழங்கான், செம்மையாக இருக்கும். இது மடவை, ஆறும் கடலும் கலக்கிற இடத்துல கிடைக்கிறது. இதுதான் அந்த வாட்டர் பாட்டில் போட்டு பிடிக்கிறது. இது திருப்பி அங்கே பால் சுறா வச்சுருக்காங்க. இது கலப்பு பொடி. இந்த நாமப்பாறை, சுதும்பு காரல், சங்கரா எல்லாம் கலந்து கிடக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலப்பு பொடி வாங்கி குழம்பு வைக்கணும். ரோமியோ சங்கரா அகெயின் பார்த்தாலே உங்களுக்கு அந்த சங்கராக்கு இந்த சங்கரா வித்தியாசம் தெரியும். வெலை மீன் அதே இது. இது ரூப் சந்துங்க. இதை வந்து ஏரி வாவல்னு சொல்லுவாங்கள்ல, இதை இந்த பாஷா ஃபிஷ்ஷு. இதுதான் இப்போ ஹோட்டல்ல எல்லாம். அப்புறம் சாவாழை, சுண்ணாம்பு வாழை அப்படி சொல்லுவோம். கருவாட்டுக்கு செம்மையாக இருக்கும். இது மத்தி மீனில் ஒரு வெரைட்டி, முதல் கண்டை நாங்கள் சொல்லுவோம். நல்லா பல பலன்னு மின்னும். இது கண்டல், சுமாராக தான் இருக்கும். இது அதலை, இது நாக்குன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது அதலை, இன்னொன்று தான் நாக்கு, அங்கே அதை காட்டியிருக்கேன். இது குமாரப்பாறை, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப சீப்பான மீன். இது முரல் அவர் வெட்டுறதுக்கு வச்சுருக்காரு பாருங்கள். நான் உள்ளெல்லாம் பார்த்தேன், முரல் இல்லை, இவர்கிட்ட இருக்குது. வேறு நாக்கு, இதுதான் நாக்கு. இந்த சைடில் ஒயிட்டாக இருக்கிறது தான் அதலை நாக்குன்னு சொல்லி, ரெண்டையும் நாக்குன்னு சொல்லி விற்றுருக்காங்க. இது வஞ்சிரம் குட்டி சைஸு. வெட்டினாரு, பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்தேன் நான்.